பயங்கரவாதிகளின் ஏவுதளங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக நம்முடைய பேசுவதற்காக ஓய்வு பெற்ற கௌரவ சுபேதார் மேஜர் திரு சங்கர சுப்பு அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் இது குறித்து பேசலாம். சார் வணக்கம் சார். தற்போது எல்லையில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுடைய முகாமை இந்திய ராணுவம் தற்போது தகர்த்திருக்கிறது. இங்கிருந்து தான் பாகிஸ்தான் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் இந்திய மாநிலத்துடைய எல்லை பகுதிகளுக்குள்ளாக செலுத்தி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அந்த முகாம்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கின்றன. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? உங்க முதற்கட்ட பார்வை.
அதாவது சார், இந்த முகாம்களை அழிக்கலைன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்களுடைய தொடர்ந்து அவர்கள் நம்ம தாக்குறதுக்கு அவங்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால இப்போ அந்த முகாம்களை தாக்குறது நல்லதா இருக்குது. இன்னும் அதிகம் இன்னும் முகாம்கள் இருந்து கொண்டு இருக்குது, அதையும் தாக்கணும்.
சார், தற்போது வந்து இந்தியா இதுவரைக்கும் வந்து ஒரு தற்காப்பு நடவடிக்கையை மட்டுமே வந்து இதுவரைக்கும் எடுத்திருக்கிறது. கடந்த 4 நாட்களாக பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள், ஏவுகணைகள் இந்திய எல்லைக்குள் வரும்போது அதை வந்து தடுத்து நிறுத்தி அதை தகர்த்து மட்டுமே எறிந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது பயங்கரவாதிகள் முகாமுக்குள்ளாக சென்று தற்போது தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இனி அடுத்த கட்ட நகர்வாக இந்தியாவுடைய தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்கும்?
சார், அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அவங்க சாதாரணமாக தான் தாக்கிட்டு இருக்காங்க. இன்னையும் உள்ளே போய் தாக்குனா தான், இன்னும் தீவிரவாதி முகாம்கள் பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் தாக்குனா தான் அவங்கள முழுவதுமாக அழிக்க முடியும்.
சார், அப்படி வந்து உள்ளே சென்று தாக்குதலில் இந்தியா ராணுவம் ஈடுபடக்கூடிய அந்த சூழல் ஏற்படுமாயின் தற்போது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து வான்பரப்பில் வந்து பயணிகள் விமானங்களை அவர்கள் வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தி வருகிறார்கள். இது சர்வதேச அளவில் வந்து இப்போ இந்தியா ஒரு ஏவுகணையை செலுத்தும் போது ஒருவேளை அது தவறுதலாக அந்த பயணிகள் விமானத்தை தகர்க்குமானால் அது வந்து ஒரு சர்வதேச பிரச்சனையாக மாறக்கூடிய அந்த பட்சத்தில் இந்தியா வந்து இதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து முன்னெடுக்கலாம்?
சார், இப்போ வந்து சண்டைன்னு நடக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இராணுவத்தில் பொதுமக்களை பயணிகளாக இது பண்ணி அது மூலமாக அவங்க வந்து நம்ம நாட்டை வந்துட்டு நம்ம இந்தியாவை வந்துட்டு இந்தியாவுடைய பேரை கெடுக்கிறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க அவங்க. அதுக்கு அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அந்த மாதிரி நேரங்களில். இப்போ சண்டைன்னு வந்துட்டுனா, போர்னு வந்தாச்சுன்னா பொதுமக்களும் ஒன்று, நம்ம பொதுமக்களும் அவங்க பொதுமக்களும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஒன்று தான் அது. ரெண்டு பேருமே அடிபடுறதுல ஒன்றும் பண்ண முடியாது அதில்.
சார், இப்போ வந்து இந்தியாவுடைய முப்படைகளுமே தயார் நிலையில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்தியாவுடைய அடுத்த கட்ட நகர்வு வந்து என்னவாக இருக்கும்? அதாவது வந்து இப்போ வந்து ஒரு கராச்சி துறைமுகத்தையோ அல்லது வந்து பாகிஸ்தானுடைய முக்கிய ஒரு இராணுவ தளத்தையோ இந்தியா தாக்கும் பட்சத்தில் வந்து அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தகுதியோ அல்லது அதற்குரிய வல்லமையோ வந்து பாகிஸ்தான் இடத்தில் இருக்கிறதா?
அவங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இப்ப அவங்க வந்து பின்னடைவை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனியும் அவங்க வந்துட்டு முயற்சி பண்ணி நம்மளை தாக்குவதற்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு பலம் இல்லைன்னு தான் தோணுது.
சார், தற்போது இந்தியா வந்து தன்னுடைய வான்பரப்புக்குள்ளாக வரக்கூடிய அந்த ஏவுகணைகளை, பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள், ட்ரோன்களை வந்து S-400 அதே போல வந்து ஆகாஷ் உள்ளிட்ட இந்த தடுப்பு அரண்களை வைத்து வந்து தற்போது பாதுகாத்து கொண்டு வரக்கூடிய இந்த சூழலில் அடுத்த கட்டமாக அவர்கள் வந்து ஒரு வலிமைமிக்க ஒரு ஏவுகணையோ அல்லது ஒரு பெரிய ட்ரோனையோ ஏவும் பட்சத்தில் வந்து இந்தியாவுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும்? இந்தியாவிடம் அத்தகைய ஏவுகணைகளை தகர்த்தெறிவதற்கான வல்லமை இருக்கிறதா?
உண்மையாக அவர்கள் இந்தியாவிடம் அதை தற்காத்துக் கொள்வதற்கு அதற்கான ஆயுதங்களும் இருக்கத்தான் செய்கிறது.
சார், தற்போது இந்தியா வந்து ஒரு தடுப்பு அரணாக மட்டுமே தற்போது செயல்பட்டு வருகிறது. எதிர்த்து வந்து இன்னும் வீரியமிக்க தாக்குதலை நடத்தவில்லை. தற்போது அப்படி தாக்குதலை நடத்தும் பட்சத்தில் வந்து பாகிஸ்தானிடம் அந்த பீரங்கிகளுக்கு தேவையான அந்த குண்டுகளை தயாரிப்பதற்கோ அது தொடர்பான அதாவது வெடிமருந்துகளோ கையிருப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, அவர்களால் இந்த போரை வந்து சமாளிக்க முடியுமா, அடுத்த கட்டத்திற்கு எடுத்து போக முடியுமா? ஏனென்றால் அந்த நாடே தற்போது பெரிய பொருளாதார சிக்கலில் சிக்கி தவிக்கக்கூடிய நிலையில் இந்த போரை வந்து அடுத்த கட்டத்துக்கு அதனால் எடுத்து செல்ல முடியுமா?
இப்ப பாத்தீங்கன்னா தற்சமயம் அவங்கள்ட்ட எவ்வளவு ஆயுதங்கள் இருக்குதோ அதை எல்லாமே பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆயுதங்கள் எல்லாம் முடிவுறுகிற நிலையில தான் இருந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்கு இதுக்கு மேல அவங்களால செயல்படுவதற்கு போதிய ஆயுதங்கள் அவங்கள்ட்ட இருக்கா இல்லையா என்பது அதிகமாக தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு இது ஒரு பெரிய சோதனை காலம்தான் இது.
தற்போது வந்து IMF மூலமாக அவர்களுக்கு வந்து அந்த ஒரு சர்வதேச நிதியகம் மூலமாக வந்து ஒரு அமௌண்ட் வந்து அவர்களுக்கு வந்து சாங்ஷன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து $1.3 பில்லியன் அளவுக்கு வந்து தற்போது அவர்களுக்கு வந்து அந்த உடனே அதை வந்து விடுவிக்க வேண்டும் என்று உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த அமௌண்ட் வந்து அவர்களுக்கு வரும் பட்சத்தில் அதை கொண்டு அவர்கள் வந்து ஆயுதங்களை வாங்குவதில் தான் அவர்கள் முதலீடு செய்வார்களா அல்லது வந்து அவர்கள் தன்னுடைய நாட்டை வந்து மேம்படுத்துவதற்கான காரியங்களில் ஈடுபடுவார்களா?
இப்போ தற்சமயம் உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆயுதங்கள் வாங்கி மீண்டும் போர் புரிவதற்கான ஆயத்த பணிகள் தான் ஈடுபடுவாங்க. காரணம் என்னன்னா அவங்கள்ட்ட இருக்கிற ஆயுதங்கள் எல்லாமே இப்போ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற காரணத்தினால இப்போ அவங்களுக்கு தேவைப்படுறது ஆயுதங்கள். எப்படி போரிடணும், இந்தியாவோட நம்ம போரிட்டு கொண்டே இருக்கணுங்கிற எண்ணத்துல தான் அவங்க இந்த பணத்தை அதுக்காகத்தான் பயன்படுத்துவாங்க.